அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். திருப்பாவை பாசுரம் இருபதாம் பாடல் பொருள் விளக்கத்தை நாம் பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். வாருங்கள். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய், செப்பம் உடையாய் திருள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் திருமருங்குல் நம் பின்னை நங்காய் திருவே துயிலாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். பொருள் பார்ப்போம். முப்பத்து மூன்று கோடி தேவர்களும் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்ற பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களையும் பவழ செவ்வாயும் சிற்றடையும் கொண்ட நம் பின்னை பிராட்டியே, ரஷ்மிக்கு நிகரானவளே துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனைய செய்வாயாக. விளக்கம்: கண்ணனின் திருக்குணங்களையும் நட்பின்னையும் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குலப் பெண்கள். கண்ணன் கடவுள், அவள் எல்லோருக்கும் பொதுவானவன், அவன் நட்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல, அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பலன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு. இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறுபொருளுக்கு ஈடே ஆகாது. கொள்கிறேன். நாளைக்கு இருபத்தொன்றாம் பாசுர பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.